வள்ளி மலர், வாகை மலர், வாழை மலர், வாணி மலர், வெற்றி மலர், வேங்கை மலர், வேரல் மலர், தொண்ணூத்தொன்பது தமிழ் மலர்களால் வரவேற்று மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்குகிறேன்.
வில்லும் இருக்கணும், தில்லும் இருக்கணும். அது ரெண்டுமே உள்ள ஒரு தலைவினா நம்முடைய புரட்சி தலைவி அம்மா. போராடி வெற்றி காரணன்றது அவங்க தான். ஆனால் கருணாநிதி பொறுத்தவரை சமரசம். பேனா பேப்பர் இருக்கான்னு இருக்குமான்னு, ஏன்னா ஃபோன் வந்தோடனே பேனா பேப்பர் எடுத்து போனாங்க. எடுத்துகிட்டு உடனே வந்து சரி நான் சொல்கிறதெல்லாம் நோட் பண்ணிங்கன்னுவாங்க. தீர்மானம் மற்றபடி ஒரு அறிக்கை இது மாதிரி இருக்கும்போது பாயிண்ட்ஸ் நோட் பண்ணணும், அதை டெவலப் பண்ணி கொடுக்கணும். அது அது என்ன பண்ணுவாங்க, திரும்பியும் கேட்பாங்க. அதை அதனால் மிஸ் பண்ண முடியாது. நம்ம திரும்ப சொல்லுங்கன்னுவாங்க. அதை அப்போது முதல்ல கவனிக்கலன்னு வச்சுக்கலாம். நீங்கள் அங்கேருந்து என்னை பார்க்குறாங்க, அவன் மனசை ரொம்ப கஷ்டப்படும் அப்படின்ட்டு வாங்க கிட்ட, நாங்கள் வாங்க கிட்ட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மந்திரி இல்லைன்னு வருத்தப்படுறியா? இல்லைம்மா, என் அம்மா கிட்ட இருக்கிறதே எனக்கு சந்தோஷமா, நான் ஸ்பீக்கர் ஆக்கியிருக்கேன் அப்படின்னாங்க. மகளிர் நீதிமன்றம் அதுக்கு முன்னாடி கிடையாது. மகளிர் நீதிமன்றம் கொண்டு வந்ததே அம்மாவுடைய ஆட்சியில் தான். திராவிடம் சமூக நீதி பேசி மக்களை வந்து ஒரு ஏமாற்றி அதன் மூலம் திசை திருப்புகின்ற வேலையை தான் இன்றைக்கி திமுக செய்து ஒழிய, ஏழன் சிரிப்பில் இறைவனை காண்போம்னு சொல்லிட்டு அண்ணாவுடைய அந்த கொள்கைகளை ஏற்று அதன் மூலம் ஆட்சி செய்தவர்கள் தான் நம்முடைய தலைவரும் அம்மாவும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொன்னது போல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த காலத்தில் அழிவு என்பதே கிடையாது.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அம்மான்னு சொன்னதும் உங்களுக்கு நினைவுக்கு வர விஷயம் என்ன சார்?
எவ்வளவோ விஷயங்கள் அவருடைய இந்த ஆளுமை திறன், அதே போன்று அவர்கள் வந்து ஒரு கட்சிக்காரர்களை அரவணைக்கிற ஒரு பாங்கு, அதாவது தன்னுடைய குழந்தைகள் போல ஒரு அரவணைக்கின்ற அந்த பண்புகள், அது மட்டும் இல்லாமல் வந்து நிர்வாக திறமை, ஒரு மனித நேயம், அதற்கு அப்பால் வந்து அடுத்த ஒரு மனநிலிருந்து தன்னை வந்து பார்க்கின்ற ஒரு மாண்புகள், இதெல்லாம் வந்து ஒரு வியந்து பார்க்குற ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து ஒரு கட்டுப்பாடு, அதே மாதிரி டிசிப்ளின், இப்படி தான் இருக்கணும்னா அப்படி தான் இருக்கணும். அந்த மாதிரி இயக்கத்தை பொறுத்தவரையில் இராணுவ கட்டுப்பாடும் வந்து வழி நடத்தின பெருமை அம்மா கொண்டு. அதனால் எவ்வளோ உதாரணங்கள் நம்ம நிச்சயமாக சொல்ல முடியும். அதனால் அது அம்மாவை பற்றி நாம் பேசினோம்னா நாள் கணக்கில் மணி கணக்கில் எவ்வளோ வேணாலும் பேசலாம். குறிப்பாக வந்து மாநிலத்துடைய இந்த உரிமைகள், அந்த உரிமைகள் பொறுத்தவரையில் வந்து நிலைநாட்டியதில் பார்த்தீங்கன்னா இதே இதுவும் புரட்சி தலைவி அம்மா. ஏன் சொல்கிறேன்னா, திரு மு. கருணாநிதி அந் அன்றைய காலகட்டத்தில் தன்னுடைய சுயநலத்திற்காக முழுமையாக தமிழ்நாட்டின் உரிமைகளை தாரை வார்த்தார். அப்போ வந்து கட்சித்தீவு விவகாரம் சரி, அதே போன்று காவிரி நதி நீராக இருந்தாலும் சரி, அதே போன்று முல்லை பெரியாராக இருந்தாலும் சரி, அதே போன்று இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு இன்றைக்கி சமூக நீதி அந்த திராவிடம்னு பேசுவதற்கு ஒரு தகுதி இல்லை. யார்? திமுக பொறுத்தவரையில்.
அப்படி வந்து திராவிடம் சமூக நீதி பேசி மக்களை வந்து ஒரு ஏமாற்றி அதன் மூலம் திசை திருப்புகின்ற வேலையை தான் இன்றைக்கி திமுக செய்து ஒழிய உண்மையிலேயே வந்து ஒரு சமூக நீதியை வந்து திமுக நிலைநாட்டியதெல்லாம் இல்லை. காரணம் என்னடான்னா வந்து அன்றைக்கி இடஒதுக்கீட்டில் வந்து ஒரு பிரச்சனை வந்தப்போ அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடுக்கு வந்து உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்குது, ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வந்து போகக்கூடாதுன்னு. இதே திரும்ப கருணாநிதி வந்தால் நாங்கள் என்ன செய்யறது, கோர்ட் ஆர்டரு உச்சநீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருச்சு, அதில் நம்ம வந்து கட்டுப்பட்டு தான் ஆகணும். ஆனால் அம்மா அப்படி இல்லை, எல்லா அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி அதை வந்து இப்போ இருக்கிற நம்முடைய திராவிட கழகத்தில் வீரமணி ஐயா கூட அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டார். அப்படி வந்து க அவங்கள எல்லாரும் கலந்துக்கிட்டு அவங்க கருத்தை கேட்டதோடு அந்த கருத்தெல்லாம் தொகுத்து அன்றைக்கு பாரத பிரதமர் வந்து நரசிம்மராவ் அவரை போய் நேரில் சந்தித்து ஒரே ஃப்ளைட்டில் போனோம், எல்லாம் ஆல் பார்ட்டி. அன்றைக்கி பேக்வர்ட் கிளாஸ் மினிஸ்டர் நான், பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர், அது என்னுடைய துறையின் கீழே தான் அந்த அந்த இஷ்யூவே வருது, அது விஷயமே. அப்படி இருக்கும்போது முழுமையாக வந்து நம்முடைய மாநிலம் எந்த அளவுக்கு வந்து இடஒதுக்கீட்டில் ஒரு முன்னோடி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து முதல் கம்யூனல் ஜீவோ போட்டது நம்முடைய மாநிலம். எனவே அந்த ஒரு அடிப்படையில் எக்காரணத்தை கொண்டு வந்து ஐம்பது சதவீதம் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், அது அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடு அது வந்து அமல்படுத்தி தான் ஆகணும், தமிழ்நாட்டுக்கு விசேஷமாக அமல்படுத்தி தான் ஆகணும்னு சொல்லிட்டு அன்றைக்கி எல்லார் முன்னாலேயும் அன்றைக்கி வந்து ஆல் பார்ட்டி அவங்க எல்லாருமே கூப்பிட்டு போய் அவங்க முன்னாடியே பேசி அதன் அடிப்படையில் வந்து ஒப்புதல் பெற்று பாரத பிரதமர் ஒப்புதல் பெற்று பார்லிமெண்ட்டில் அது விவாதத்துக்கு உட்பட்டு அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி ஒன்பதாவது அட்டவணையில் சேர்த்து உரிமை நிலைநாட்டினாங்க. அதுக்கு முன்னாடி வரலாறு பார்த்தா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் முப்பது பர்சன்ட் தான் இருந்தது, அதாவது பிற்படுத்தப்பட்டிருக்கு. அப்போது அதை வந்து ஐம்பது பர்சன்ட் ஆக்கினார். அதை அதான் அதை தான் வந்து கருணாநிதி ஐம்பதை வந்து முப்பது வந்து பிற்படுத்தப்பட்டவருக்கும் இருபது வந்து மிகவும் பின்தங்கியோருக்கு ஒட்டுமொத்தமாக பிரித்தார் ஒழிய யாருக்குமே வந்து அதை வந்து உயர்த்தி கொடுக்கல. அப்போ உயர்த்தி கொடுத்தது அதிமுக, உயர்த்தி கொடுத்த தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடு நிலைநிறுத்தியது அம்மா. அப்போ சமூக நீதி எப்படி இவங்க வந்து பேச முடியும்? அதே போல் ஏழை எளிய நடுத்தர மக்கள் பேசுகிற அண்ணா காலத்திலிருந்து அது புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் சரி அம்மாவும் சரி, அதில் ம மக்களுக்கு அதான் ஏழையின் சிரிப்பு இறைவனை காண்புன்னு சொல்லிட்டு அண்ணாவுடைய அந்த கொள்கைகளை ஏற்று அதன் மூலம் ஆட்சி செய்தவர்கள் தான் நம்முடைய தலைவரும் அம்மாவும். அந்த வகையில் இன்றைக்கி வந்து ஒரு சமூக நீதி, அதனால தான் இவர் யார் வீரமணி ஐயாவே வந்து சமூக நீதி காத்த வீராங்கனை, சமூக நீதி வீராங்கனை, சமூக நீதி காத்த வீராங்கனை சொல்லி பட்டமே கொடுத்தார். அந்த அடிப்படையில் வந்து இன்றைக்கி வந்து அந்த அறுபத்தொம்பது சதவீத இது இருக்கிறது பின்தங்கியவர்கள், மிகவும் பின்தங்கியவர்கள், சீர்பான்மையர்கள், ஆதி ஆதி திராவிடர்கள், பழங்குடியினர் எல்லோருமே இன்றைக்கி அனுபவிக்கிறோன்னு அதான் காரணம். அதுபோல் கச்சத்தீவு தாரை வார்த்து கொடுத்தார் சர்க்கரை கமிஷன், அதை தாரை வார்த்து கொடுத்து அதுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க அம்மா. அதில் கூட வந்து தன்னை வந்து ஒரு வாதியாக சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து மீனவனுடைய உரிமையை காப்பாற்று, மீனவர் உரிமையை வந்து பேணி காப்பான்ற அந்த எண்ணமே வந்து அவருக்கு ஏற்பட்டது கிடையாது.
அதனால் அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து கூக்குரலிட்டு கச்சத்தீவுனாலே எழுந்து ஓடிடுவாங்கன்னு சொல்லி சட்டமன்றத்திலே வந்து திமுக வந்து அன்றைக்கி விமர்சனம் செஞ்சாங்கம்மா. காரணம் என்னென்னா கச்சத்தீவுனால அவங்களுக்கு அவங்களால பேச முடியாது. இன்றைக்கி அவங்களால தான் இன்றைக்கும் மீனவர்கள் வந்து பிரச்சனை ஏற்படுது. அதுக்கு வந்து ஒரு ஃபைட் பண்ணாங்க. அம்மா பொறுத்த ஒரு சிறந்த ஒரு போராளின்னு சொல்லலாம். ஒரு போராளி, போராடி வெற்றி காரணன்றது தான் அவங்க. ஆனால் கருணாநிதி பொறுத்தவரை சமரசம், மத்திய அரசு பயமுறுத்துச்சுன்னா சமரசம் ஆகிடுவார் அவர். அம்மா பொறுத்தவரை அந்த மாதிரி கிடையாது. நீயா நானாக பார்த்துடலாம் அப்படின்ற அடிப்படையில் தான் நம்முடைய மாநிலத்துடைய உரிமையை பார்த்தா முல்லை பெரியார் விஷயத்துலையும் சரி, காவிரி நதி நீர்லையும் சரி, இரநூத்தஞ்சு டிஎம்சி தண்ணீர், அது கெசட் நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியே வந்தது யாரால? அம்மா தான். அன்னைக்கு கருணாநிதி திரும்ப கருணாநிதி முதலமைச்சர் அந்த காலத்தில் ஹேமாவதி ஆற்றின் குறுக்கே அணை கட்டினாங்க. அந்த அணை கட்டும்போது கோர்ட்டுக்கு போயிருந்தால் இந்த இவ்வளோ பிரச்சனை இல்லை. அதை வந்து க முழுமையாக கருணாநிதி அன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க அதை வந்து விவசாயிகள் வந்து காவு கொடுத்து ஒரு சுயநலத்துக்காக நம்மளை திருமதி இந்திரா காந்தி அம்மையார் வந்து தூக்கி உள்ளே போட்டுருவாங்க, அதனால் நம்ம வந்து அதை வந்து உடனடியாக ஒத்துக்கணும்னு சொல்லிட்டு கச்சத்தீவு அணைக்கு திருமதி இந்திரா காந்தி அம்மையாரும் அதே போல் திருமதி பண்டாரநாயகர் இலங்கை பிரதமரும் ஒரு ஃப்ரெண்ட்ஸுன்ற அடிப்படையில் வந்து கொடுக்க இது கச்சத்தீவு இந்தியா இது இலங்கையோடு சேர்க்குறன்றப்போ அது வந்து முழுமையாக வந்து அந்த கச்சத்தீவை தாரவார்த்து கொடுத்து இன்றைக்கும் மீனவர்கள் கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது இன்றைக்கி. அதில் தமிழ்நாடு ஒப்பிடும்போது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கட்சிக்கும் இல்லாத ஒரு மாபெரும் சிறப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எழுபத்தி ஏழு, எண்பது, எண்பத்தி நாலு, அதே போல் வந்து தொண்ணூத்தொன்று, அதே போல் ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டை வந்து முழுமையாக ஆட்சி செய்து தமிழ்நாட்டினுடைய சமூக கல்வி பொருளாதாரத்துக்கு ஏற்ற வகுத்தவர் புரட்சி தலைவி அம்மா. அது மட்டும் இல்லாமல் ஒரு பர்ஃபெக்ஷன் எதுலேயும் வந்து ஒரு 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 இது இருக்கணும். அதாவது வந்து பர்ஃபெக்ஷன் சொல்லணும்னா என்ன சொல்கிறது, ஒரு ஐஏஎஸ் படித்தவர் கூட வந்து டிராஃப்ட் வந்து பொதுவாக வந்து அதை கூட வந்து திருத்தக்கூடிய அளவுக்கு ஒரு வந்து பர்ஃபெக்ஷனிஸ்டாக இருப்பாங்க. அது எங்ககிட்ட சொல்லுவாங்க, என்ன டிராஃப்டிங் இது நல்லாவே இல்லையே அப்படின்னு சொல்லி எல்லாமே ஃபுல் ஸ்டாப்பு கமா, அதுக்கப்புறம் சென்டென்ஸ் முடியல, சென்டென்ஸ் இங்கே வரணும், அப்படி வந்து இதை சேர்க்கணும் சேர்க்கணுன்ட்டு அவ்வளோதான். அதே போல் கட்சி விஷயத்துலையும் சரி, பொதுக்குழுவாக இருந்தாலும் சரி, அதே போன்று வேறு கட்சி பொதுக்கூட்டங்களாக இருந்தாலும் சரி, முதன்மையான அளவுக்கு பார்த்தீங்கன்னா கட்சிக்கு வந்து உரிய அளவுக்கு வந்து ஒரு மரியாதை கொடுத்து கோடான கோடி தொண்டர்கள் புரட்சித் தலைவர் காலத்தில் இருந்த காட்டிலும் அதிகமான தொண்டர்களை வந்து உருவாக்கி அதன் மூலம் வந்து ஒரு பெரிய அளவுக்கு இன்றைக்கு இமயம் போல் இன்றைக்கு கட்சி வந்து ஒரு உயர்ந்து நிற்கிறது சொன்னால் நம்முடைய புரட்சி தலைவர் புரட்சி அம்மாவும். ஸோ இன்றைக்கி வந்து பொதுச் செயலாளர் வந்து எடப்பாடியார் வந்து இன்றைக்கி வந்து அண்ணன் வந்து இன்றைக்கி கட்சியை வந்து வழி நடத்திட்டுருக்காரு. அதனால் அம்மா சொன்ன மாதிரி இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் சரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, அதே போல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சொன்னது போல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த காலத்தில் அழிவு என்பதே கிடையாது. ஒரு அமைதி பூங்கான்றது ஒரு முக்கியம். ஒரு மக்கள் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி தருவது ஒரு அரசாங்கத்தோட கடமை. ஆனால் இன்றைக்கி இல்லை. அது மாதிரி இன்றைக்கி சட்ட ஒழுங்கு பிரச்சனை, அதே போல் போதை வஸ்துக்கள், அதே போல் வந்து கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆள்கடத்தல், கட்ட பஞ்சாயத்து, இதை மாதிரி சர்வசாதாரணமாக தமிழ்நாடு ஆயிடுச்சு. லஞ்சம் லாவண்யம் எல்லாம் தலைவிரித்தாடுது இன்றைக்கி. அது அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை வந்து தமிழ்நாட்டை வந்து ஒரு அமைதி பூங்காவாக உருவாக்கி மக்கள் வந்து நிம்மதியாக அமைதியாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து புரட்சித் தலைவி அம்மா வந்து ஏற்படுத்தி, இரும்பு கரம் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு அந்த அந்த வில்லும் இருக்கணும் தில்லும் இருக்கணும், அது ரெண்டுமே உள்ள ஒரு தலைவினா நம்முடைய புரட்சி தலைவி அம்மா தான். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நீ தப்பு பண்ணியா சட்டத்தின் முன் எல்லாம் சமம், all are equal before law, நீ தப்பு பண்ணியா உள்ளே போ அப்படின்றதுக்கு எவ்வளோ உதாரணம் சொல்ல முடியும். அந்த மாதிரி சொன்னதுனால தான் ஜாதி கலவரம் இல்லை, மத கலவரம் இல்லை, இன கலவரம் இல்லை, எந்த கலவரம் இல்லாமல் தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்கா இருந்தது. ஆனால் இன்றைக்கி அப்படி இருக்குமா? ஒரு வட்டச்செயலாளர் போய் இன்றைக்கி போய் ஒரு ஸ்டேஷனில் போயிட்டு இன்ஸ்பெக்டர் இல்லை ஒரு ஏசியை மிரட்டி தப்பு பண்ண அக்யூஸ்ட்டை வந்து வெளியே கொண்டு வர முடியும். அந்த மாதிரி வந்து அதிமுகவில் வந்து தொண்டர்கள் அந்த மாதிரி வளர்த்தது கிடையாது. அம்மாவும் சரி தலைவரும் சரி ஒரு கட்டுப்பாடோட ஒரு இயக்கமாக தான் வளர்த்தாங்க. அதுதான் அம்மாவை பொறுத்தவரை வந்து எல்லா விஷயங்களும் சரி, சட்ட ஒழுங்குலையும் சரி, மாநில உரிமையை காப்பதிலும் சரி, தமிழ்நாடு மே பொருளாதாரத்தில் மேம்பாடு அடைவதற்கும் சரி, முழுமையான அளவுக்கு தங்களுடைய ஒரு அறிவு, ஆற்றல், திறமை அத்தனையும் இன்றைக்கி வந்து அவங்களுடைய வெளிப்படுத்தி தமிழ்நாட்டு மக்கள் நன்மை செய்து அவங்க வந்து ஒரு பெரிய சகாப்தம், அவங்க மறைஞ்சிட்டான்னு சொல்ல முடியாது, அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் இன்றைக்கி வந்து அம்மாவை பற்றி எல்லோரும் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி
அம்மா இப்ப ஆட்சியில இருந்தா எப்படி இருக்கும் ஐயா?
இன்றைக்கி பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடை பொறுத்தவரையில் இன்றைக்கி பின்தங்கிடுச்சு. ரொம்ப பின்தங்கி ஒரு சூழ்நிலையில் ஏற்றமிகு ஒரு தமிழகம், ஏற்றமிகு ஒரு தமிழ்நாடு, ஏற்றமிகு தமிழர்கள் என்ற அடிப்படையில் வந்து முழுமையாக தன்னுடைய நிர்வாக திறமை மூலம் வந்து அதிகமான அளவுக்கு வந்து நன்மைகள் கிடைத்திருக்கும். ஆனால் அது வந்து ஒரு மிஸ் பண்ணிட்டோன்றது தான் இன்றைக்கி தமிழருடைய ஒட்டுமொத்த வருத்தம் கூட.
புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட ரசிகரா இருந்தீங்க, அப்புறம் அம்மாவோட தொண்டரா மாறினீங்க. ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அமைச்சர் பதவி கிடைச்சது. அது எப்படி கிடைச்சது ஐயா? அம்மா என்ன சொன்னாங்க?
இல்லை, இப்போ இப்போ அதாவது அம்மாவை பொறுத்தவரை வந்து ஒரு தேர்ந்தெடுப்பதில் ஒரு சட்டமன்றத்திற்கும் சரி, ஒரு அமைச்சராக வந்து நியமிப்பதிலும் சரி, அவங்க வந்து ஒரு தேர்ந்தெடுப்பதில் ஒரு சரியான ஆளுங்களாக தேர்ந்தெடுப்பாங்க, சரியான ஒரு திறமை மிக்கவர்கள், அறிவு மிக்கவர்கள் அந்த அடிப்படையில். அதனால தான் என்னுடைய இல்ல திருமணத்துக்கு அம்மா வந்து நடத்தி வைக்கும்போது கூட என்னை பற்றி சொல்லும்போது கூட, நான் ராயபுரத்தில் ஒரு இளைஞனை வந்து நான் கண்டேன், ஒரு புத்தி கூர்மையும் சாதுரியம் கொண்ட இளைஞன் வந்து அவரைத்தான் நான் வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து அறிமுகப்படுத்தி இன்றைக்கி அமைச்சராக்கி அழகு பார்க்கிறேன்னா, அப்போ வந்து புத்தி கூர்மையும் சாதுரியமும் வந்து இருக்கிறவங்க தான் அம்மா வந்து விரும்புவாங்க. அவங்களுக்கு தான் வந்து உரிய அளவுக்கு பதவிகளும் கொடுப்பாங்க. அப்படி இதுதான் வந்து அம்மாவுடைய அந்த. இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து என்னுடைய ஒவ்வொருத்தருக்கும் அறிவு இருக்குது, திறமை இருக்குது, ஆற்றல் இருக்குது. உங்களுக்கும் அறிவு இருக்குது, திறமை இருக்குது, ஆற்றல் இருக்குது, அவருக்கும் இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் அது வெளிக்கொணரணுமே. அது வெளிக்கொணர்ந்த எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவு இருக்குது, ஆற்றல் இருக்குது, திறமை இருக்குன்றத வெளிக்கொணர்ந்தது வந்து நம்முடைய புரட்சி தலைவி அம்மா தான். அதனால் அதை வந்து ஒரு சரியான நேரத்தில் தலைவியை பொறுத்தவரை, ஒரு அம்மாவை பொறுத்தவரை ஒரு கரெக்டான நேரத்தில் அதை ஐடென்டிஃபை பண்ணி பண்ணியிருக்காங்க. அது அது அதனுடைய இதுதான் வந்து என்னுடைய த இல்ல திருமணத்துலேயே அந்த ஒரு கருத்து வந்து வெளிவந்தது.
அம்மாவோட அமைச்சரவையில வந்து தொடர்ந்து பயணிச்சிருக்கீங்க. அந்த பயணம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ஆறு, அதே போன்று ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு, அதே போன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று ப பதினாறு பதினாறு பதினேழு பதினாறு பதினேழில் வந்து பதினேழு டிசம்பரில் அம்மா இறந்துட்டதுன்றது யாரும் வந்து உலகம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பெரிய அளவுக்கு இதயம் வலிக்கின்ற ஒரு விஷயம். அது அது நினைத்து கூட பார்க்க முடியாது அம்மா இறந்துட்டாங்கன்றது. ஆனால் காலம் வந்து விட்டு வைக்கவில்லை. எனவே ஆனால் அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் வந்து யாருக்கு யாருக்குமே இல்லாத ஒரு பெரிய சிறப்பு என்னென்னா, admk வரலாறுல பதினேழு வருஷம் ஒரு அரசு பொறுப்பில் இருந்த பெருமையான கட்சியும் அம்மாவும் கொடுத்துருக்காங்க போது இதை விட வாழ்நாள் பெருமையாக உனக்கு எது பெருமைன்னு கேட்டால் இதான் எனக்கு பெருமை. சொத்து, சுகம், அதுக்கப்புறம் வந்து ஆஸ்தி, அந்தஸ்து, இதெல்லாம் வந்து எனக்கு வந்து பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா நான் பெருமையாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய அம்மாவை கூட பயணித்து பதினேழு வருஷம் நான் வந்து அரசு பொறுப்பில் இருந்தேன். ஸ்பீக்கர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம். அதே போல் ரெண்டாயிரத்தி பதினாறு டு இருபத்தொன்று, அதே போன்று ரெண்டாயிரத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி ஆறு, தொண்ணூத்தொன்று டு தொண்ணூற்றி ஆறு, இந்த மாதிரி வந்து இதை விட வந்து யார் தருவார் இந்த அரியாசனன்ற மாதிரி அம்மா வந்து அந்த அரியாசனத்தை கொடுத்து உலகம் முழுமையும் அறிய செய்த ஒரு மாபெரும் தலைவர், மாபெரும் தலைவி. எனவே அவருடைய அந்த நினைவு நாள் என்று சொல்லும்போது அது நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அது வந்து தமிழர்கள் ஒட்டுமொத்தமான அவருடைய அந்த ஒரு என்ன சொல்கிறதுனா கண்ணீர் வந்து சிந்துகின்ற ஒரு நாளாக தான் நிச்சயமாக அதை வந்து பார்க்க முடியும். அவர் இல்லைன்ற ஏக்கம் இன்றைக்கி ஒவ்வொரு தமிழ் ம தமிழ் மக்கள் மத்தியிலையும் இன்றைக்கி அது இருந்துகிட்ருக்கு. இன்றைக்கி
அம்மா கூட இருந்த ஒரு முக்கியமான இல்ல சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வை பகிர்ந்துக்க முடியுமா?
பொதுவாகவே அம்மாவுக்கு வந்து ஒரு ஒரு அதாவதுன்னா கொட்டாய் விடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு பேப்பர் திருப்பும்போது வந்து கையில் வந்து எச்சியை தொட்டு இது பண்ணக்கூடாது. ஸோ அதெல்லாம் அந்த நீட்னஸ் வந்து ரொம்ப வீட்டில் கூட ஒரு டஸ்ட்டு கூட இருக்கக்கூடாது. அதாவது ஸ்டேர் கஸ்ட்லேருந்து இறங்கி வந்து அந்த டஸ்ட்டு இருந்ததுன்னா உடனே கூப்பிட்டு சொல்லிவிடுவாங்க, இந்த மாதிரி டஸ்ட் இருக்குது, வார்னிங்கு, இனிமேல் வந்து அந்த டஸ்ட்டெல்லாம் இருக்கக்கூடாது. அதே போல் ஆஃபீஸில் சிஎம் சேம்பரில் சேர் தூக்கி வைக்கும்போது கூட சரி இழுக்கக்கூடாது, ஏன்னா சவுண்டு வரும். அது அது தூக்கி அப்படியே சவுண்டு வராமல் வைக்கணும். ஸோ அந்த மாதிரி அது மாதிரி இழுத்தான்னு வச்சுக்கேன், அந்த இடம் அவர் வரமாட்டார் அவர். அந்த மாதிரி அந்த மாதிரி ஏன்னா எதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொன்னால் ஒரு சரியான அளவுக்கு வந்து அந்த பணியை செய்யணும் இல்லையா? அதில் ஏனதானம் செய்யக்கூடாதுன்றது தான் அவங்களுடைய அந்த ஏனதானம் செய்யக்கூடாதுன்றது அதில் வந்து கண்டிப்பாக இருப்பாங்க அதில். அதனால தான் நாங்களாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதை அம்மாவுடைய அந்த எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி. அதேமாதிரி வந்து திடீர்னு வந்து ஃபோனில் லைனில் வருவாங்க. அப்போ செல்ஃபோன்லாம் இருந்தது இல்லையா ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறுல. அப்போ வந்து லைனில் வருவாங்க. வந்துட்டு இது மாதிரி எடுத்தோடனே கேட்பாங்க, பேனா பேப்பர் இருக்கான்னுவாங்க. இருக்குமான்னு. ஏன்னா ஃபோன் வந்தோடனே பேனா பேப்பர் எடுத்து போனாங்க. எடுத்துகிட்டு உடனே வந்து சரி நான் சொல்கிறதெல்லாம் நோட் பண்ணிங்கன்னுவாங்க. அப்புறம் இந்த மாதிரி ஒரு தீர்மானம் மற்றபடி ஒரு அறிக்கை இது மாதிரி இருக்கும்போது பாயிண்ட்ஸ் நோட் பண்ணணும், அதை டெவலப் பண்ணி கொடுக்கணும். அது எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு அது என்ன பண்ணுவாங்க, திரும்பியும் கேட்பாங்க. அதை அதனால் மிஸ் பண்ண முடியாது. நம்ம திரும்ப சொல்லுங்கன்னுவாங்க அதை. அப்போது முதல்ல கவனிக்கலன்னு வச்சுக்கலாம், நீங்கள் திரும்ப சொல்லலைன்னா என்ன ஆகும், நீங்கள் மாட்டிப்பீங்க. நீங்கள் அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அது வந்து கரெக்டு தான். லீடர்ன்னும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்கணுன்றது எதிர்பார்க்கறதுக்காக தான். அது மாதிரி எல்லாம் நாங்கள் வந்து இருந்தனால தான் அம்மாவோட கிட்டத்தட்ட அவ்வளோ காலம் வந்து என்னால் வந்து பயணிக்க முடியுது. அவங்க மைண்டு, அவங்க கண்ணை அசைச்சா எப்படி எதுக்காக அசைக்கிறாங்க, அவங்க திரும்பினா எதுக்காக திரும்புகிறாங்க அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒவ்வொரு அசைவும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்படி வச்சுட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா வந்து ஒரு அரசு எந்திரத்துலேயும் சரி, கட்சி விஷயத்துலையும் சரி நடந்துக்கிற சூழ்நிலை கண்டிப்பாக அவங்கள பொறுத்தவரை வந்து ஹண்ட்ரட் மார்க்ஸ் கொடுப்பாங்க. இல்லையா ஜீரோ மார்க் கொடுத்து வெளியே போய்ட்டுருவாங்க.
அம்மா சொன்ன வேர்டிங்ஸ்ல எதுனா உங்களுக்கு பிடிச்சது என்ன ரெண்டு வார்த்தை பகிர்ந்துக்க முடியுமா?
நிறைய வந்து கதைகள் சொல்லுவாங்க, நிறைய வந்து கருத்துக்கள் சொல்லுவாங்க. முதல்ல வந்து தன்னம்பிக்கை வேணும்னுவாங்க, கான்ஃபிடென்ட் இருக்கணும். அந்த கான்ஃபிடென்ட்டு இல்லைன்னா நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து கருணாநிதி பொறுத்தவரை நினச்சார், அம்மா வந்து கேஸை போட்டு எவ்வளோ கேஸ் போட்டு பாவம் ரொம்ப சிரமப்பட்டாங்க அம்மா. ஆனால் அதை சிரமம்லாம் ஒரு பக்கம் தூக்கி வச்சுட்டு நம்ம அதிமுக கட்சியை நம்ம கட்சியை வந்து பார்த்திங்கன்னா காப்பாற்றணும், அதை கரை சேர்க்கணும் அப்படின்ற அடிப்படையில் ஒரு வைராக்கியத்தோடு தைரியத்தோடு அது என்ன பண்ணாங்க, தலை நிமிர வச்சு ஒரு ஆட்சி கட்டில் ஏற்றுனாங்க இல்லையா? அப்போ அதான் சொல்லுவாங்க, அந்த தன்னம்பிக்கை தன்னம்பிக்கை விடக்கூடாது. கருணாநிதி நினச்சி தப்பாகி போச்சுல்ல, கேஸை போட்டு ஐம்பத்தாறு கோடி செலவு பண்ணார் அம்மா அழிக்கிறதுக்கு. என்னாச்சு, ஒன்றும் முடியலையே. ரெண்டாயிரத்தி ஒன்றில் சிஎம் ஆனாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சிஎம் ஆனாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறில் சிஎம் ஆனாங்கல்ல. அழிக்க முடிஞ்சதா? அழிக்க முடியல. அப்போ அந்த தன்னம்பிக்கை தான். அதனால சொன்னேன், ஒவ்வொருத்தரும் தன்னம்பிக்கையை வளர்த்துங்க, உங்கள் மேலே உங்கள் நம்பிக்கை இருக்கணும். அது எங்களுக்கு வந்து அந்த நம்பிக்கையை ஊட்டின ஒரு மாபெரும் தலைவர் நாம தான்.
அம்மா கூட ரொம்ப நாள் பயணப்பட்டிருக்கீங்க. அம்மா இறந்த அன்னைக்கு நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க?
அது அதாவது அது வந்து ஒரு என்னென்னா ஒரு கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு அந்த செய்தி எப்படி ஒரு இரும்பு இது இதயத்தை வந்து ஈட்டியில் குத்துன மாதிரி ஆகிப்போச்சு. அது வந்து இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள போல் ஒரு தலைவர் வந்து நிச்சயமாக இருக்கணும். அதுக்கு எவ்வளோ சொல்லலாம், எங்கள் அப்பாவுடைய இறுதி இது இறுதிச் சடங்கு வர முடியலன்றதுக்காக அவ்வளோ இந்த காசிமேட்டில் இருக்க ஒரு சின்ன கிராமம், அதுக்கு வந்து படம் திறக்கிறாங்க. இன்விடேஷன் போயிட்டு என்னுடைய சொந்தக்காரன்னு சொல்லிட்டு போய் கொடுத்தேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வரேன்ட்டாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா வந்து ஒரு தோற்றுட்டு தொண்ணூத்தெட்டில் தோற்றுட்டேன் எம்பி எலெக்ஷனில் முரசொலி மாறன் நேற்று நின்று. அந்த கட்டத்தில் என்ன பண்ணாங்கன்னா, தோற்றுட்டேன்னு வருத்தப்படுறீங்களா, வருத்தப்படாதீங்க, ரெண்டாயிரத்தி ஒன்றில் நீங்கள் வந்து என்னோடய அமைச்சர்னாங்க. அந்த மாதிரி ஒரு சத்திய வாக்கு இல்லை, அதெல்லாம் வந்து அப்படி இருக்கும்போது அதெல்லாம் நினைக்கும் இன்றைக்கும் அழுக வரும் எனக்கு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு தலைவர் வந்து இல்லைன்னு இருக்கும்போது இதையும் ஏற்க மறுக்குது என்னால் நிச்சயமாக. அது என்னால் ஏற்கவும் முடியாது என்னால். அதனால் என்னை பொறுத்தவரை அவங்களோட ஆசை இன்றைக்கி எல்லோருக்கும் இருக்குது, எனக்கும் இருக்குது. ஸோ அந்த ஆசைப்படி தான் இன்றைக்கி வந்துட்டு என்னை பொறுத்தவரை அவங்க வந்து மரணம் இல்லை, அவங்களுக்கு மரணம் இல்லாமல் அவங்க வந்து வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு மாமனிதன் தான் புரட்சி தலைவர் அம்மா மட்டும்தான்.
ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து குறிப்பா உங்களுக்கு சபாநாயகர் பொறுப்பு கொடுத்தாங்க. அந்த பதவி எப்படி கிடைச்சது? முன்னாடி வந்து நீங்க வந்து அமைச்சரா இருந்திருக்கீங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த சபாநாயகர் பதவி உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
இல்லை, அதாவது ஒரு போட்டி சட்டமன்றம் திமுக ஆட்சியில் நடத்தினோம் நாங்கள். அப்போ திரு ஆவுடையப்பன் வந்து சபாநாயகராக இருந்தார். அவரை இமிடியேட் பண்ணி நான் வந்து என்ன பண்ணேன், அப்போ புது இப்போ ஓமந்தூரார் அரசு மருத்துவமனை அம்மா தான் ஆக்குனாங்க. அந்த அந்த மருத்துவமனை முன்னாடி செக்ரட்டரியேட்டை தான் திரு கருணாநிதி கட்டினார் அன்றைக்கி. அது வந்து ஒரு அமைப்பு இல்லை, ஒரு இதுவும் இல்லை. நான் கூட கிண்டல் பண்ணேன், கருணாநிதி எதிர்வே உட்காந்துட்டு, திரும்ப கருணாநிதி எதிர்வே உட்காந்துட்டு, என்ன இது வந்து பாண்டிச்சேரி போலீஸ்கார் தொப்பி மாதிரி வச்சுருக்கீங்க, சர்க்கஸ் குண்டு மாதிரி வச்சுருக்குன்ட்டுன்னு. அவர் வாயில் அடிச்சுக்கிறார், இவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டினேன் இதை போய் இப்படி சொல்கிறேன்ட்டு. அப்படியெல்லாம் வந்து விமர்சனம் அந்த சட்டமன்றத்தில். அந்த சட்டமன்றத்தில் உட்காந்து ஆவடையப்பன் அன்றைக்கி வந்து இது நடத்தும்போது, சபையை நடத்தும்போது அன்றைக்கி அவருடைய அந்த இதில் வந்து சட்டமன்ற உறுப்பினர்லாம் ரொம்ப ஜனநாயகத்தை நசுக்கிற அளவுக்கு அவருடைய நடவடிக்கை இருந்தது. ஸோ அதை வெளியே அடிக்கடி வெளியேற்றுவார். அப்போது ஒரு நாள் என்ன பண்ணோம், வெளில வந்து நாங்கள் எல்லாமே வந்து ஒரு போட்டி சட்டமன்றம் நடத்துனோம். அதுக்கு ஸ்பீக்கராக நான் வந்து அந்த இது அந்த போட்டி சட்டமன்றத்தில் நான் வந்து அதை அவரை இமிடியேட் பண்ணி நான் வந்து பண்ணேன். அது வந்து அம்மா கேட்சிங்காக இருக்கலாம். அதனால் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினொன்று வந்தோன்னா அது கூட என்ன பாருங்கள், அதுதான் சொல்கிறேன், எவ்வளோ ஒரு இலகிய மனம் பாருங்கள் அவருக்கு. அடுத்தவங்க வந்து அதான் சொன்னேன், அடுத்த மனநிலேருந்து தம்மை நினச்சி பார்க்குறன்றதுக்கு ஒரு உதாரணம் இப்போ வருது பாருங்கள். நான் எனக்கு அழைப்பு வந்து நானும் போனேன். அப்போ எம்எல்ஏ தான். ஆனால் மந்திரி சபை வந்து இதில் ஏற்றுக்கிறாங்க, இது யூனிவர்சிட்டி சென்னை பல்கலைக்கழக நூற்றாண்டு விழாவில். அப்போ வந்து அங்கேருந்து என்னை பார்க்குறாங்க. எப்போதும் நம்ம கூட ரெண்டாயிரத்தி ஒன்றில் கூட இருந்தவன், ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் கூட இருந்தவன் இன்றைக்கி நம்ம கூட இல்லை. இன்றைக்கி அவன் எப்படி ஃபீல் பண்ணுவான் அவன், சரி அவன் ஃபீல் பண்ணக்கூடாது அவன் அப்படின்னு எவ்வளோ ஒரு ஒரு சிஎம் பொறுப்பேற்றுட்டா எவ்வளோ வந்து அவங்களுக்கு சிந்தனை இருக்கும். நான் என்னை பற்றி நினைக்கணும்னு இருக்க அவசியம், நான் சாதாரண என்னை பற்றி நினைக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் நினைக்கிறாங்க பாருங்கள். இப்படி வந்து இருந்த ஒரு ஆள் இன்றைக்கி நம்ம எதிராக உட்காந்துட்டு இருக்கிறோம், ஆனால் பக்கத்தில் இல்லை, அவன் மனசை ரொம்ப கஷ்டப்படும் அப்படின்ட்டுன்னு அந்த ஸ்வேரிங், அதாவது பதவியேற்பு விழா முடிஞ்ச உடனே இறங்கி கீழே வந்து அப்போ வந்து அவர் இவர் அவர் பாரத பிரதமர் மோடியும் வந்திருந்தார், முக்கியமான விஐபிஸ்லாம் வந்திருந்தாங்க, ரஜினிகாந்த் சார்லாம் வந்திருந்தார். அப்போ வந்து கீழே வந்துட்டு அவங்க நலம் விசாரிக்கும் போது நான் கிட்ட போய் வழி அனுப்ப போகிறது எப்போதுமே வணக்கம் பண்ணிட்டு நான் வந்துட்டேன். வந்தோடனே திடீர்னு பிஎஸ்ஓ வந்தாங்க, வந்துட்டு சார் அம்மா கூப்பிட்றாங்கன்ட்டு. அப்புறம் யூனிவர்சிட்டி வாசலில் கார் நின்றுது, இந்த சைடு பேக் சைடில், அது ஆடிட்டோரியம் பின்புறம். வாங்க கிட்ட நாங்கள் வாங்க கிட்ட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, மந்திரி இல்லைன்னு வருத்தப்படுறியா? இல்லைம்மா, அம்மாவுடைய இதில் வந்து நான் வந்து என்ன பண்ணி கொடுத்தாலும் நான் செய்ய போகிறேன், அம்மா கிட்ட இருக்கிறதே எனக்கு சந்தோஷமாக நான் ஸ்பீக்கர் ஆக்கியிருக்கேன் அப்படின்னாங்க. யார்கிட்டையும் சொல்லாது போங்கன்ட்டாங்க. நீங்கள் வந்து எம்எல்ஏஸ் அமைச்சர்லாம் இப்போ இது ஹோட்டலில் பார்ட்டி கொடுக்குற மினிஸ்டர் எம்எல்ஏஸ் தான் நீங்களும் வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அன்றைக்கி ஃப்ளைட்டில் போகிறாங்க. அன்றைக்கி தான் அந்த மரியம் பிச்சை இறந்துட்டார் அன்றைக்கி. அதுக்கு போகிறாங்க. அன்றைக்கி தான் வந்து ஃப்ளைட்டில் பறக்கும்போது சொல்லிட்டாங்க ஸ்பீக்கர் நாமினேஷன் போட சொல்லிட்டு. அது வரையும் யாருன்னு தெரியாது, ஸ்பீக்கர் நாமினேஷன் போட்டுட்டேன். ஸோ அந்த மாதிரி அந்த சூழ்நிலையில் வந்து நினைக்கிறாங்க பாருங்கள், அதான் முக்கியம். அதனால் அதெல்லாம் வந்து எவ்வளோ தான் வந்து காலங்கள் வந்து எவ்வளோ தான் ஒன்றாலும் சரி, அதெல்லாம் வந்து எனக்கு மட்டும் இல்லை, இன்னும் அதே போல் தமிழ்நாட்டு மக்கள் நினைத்து பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் கூட அம்மா செஞ்சுருக்கிறாங்க, அதை மறக்க முடியாது.
பெண்கள் பாதுகாப்புக்கு அம்மா செஞ்ச மிக முக்கியமான திட்டமா என்ன பார்க்குறீங்க சார்?
இல்லை, அதாவது இப்போ அப்போ சட்ட அமைச்சராக இருந்தால் அதுக்கும் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அந்த சட்ட அமைச்சர் அந்த காலகட்டத்தில் மகளிர் நீதிமன்றம் அதுக்கு முன்னாடி கிடையாது. மகளிர் நீதிமன்றம் கொண்டு வந்ததே அம்மாவுடைய ஆட்சியில் தான். அன்றைக்கி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு, அதாவது க சென்னை மோ இது கார்ப்பரேஷன் லிமிட்டில் சென்னை, கோயம்புத்தூர், அப்புறம் கொஞ்சம் அதிகமாச்சு. ஆனால் அன்றைக்கி ஆரம்ப கட்டத்தில் வந்து மகளிர் நீதிமன்றங்கள் வந்து கொண்டு வந்தாங்க. அதே போல் வந்து மகளிர் வந்து பொதுவாக வந்து இந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு வந்து அதிகமாக வராங்கன்றது அன்றைக்கி சட்டத்தையும் கடுமையாக்குனது அம்மா தான் அன்றைக்கி. அதே போன்று வந்து மகளிருக்கு இடஒதுக்கீடு ஐம்பது பர்சன்ட்டு இன்றைக்கி ரெண்டு லட்சம் பேரில் இன்றைக்கி ஐம்பது பர்சன்ட்டு எவ்வளோ பேர் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மகளிர் இன்றைக்கி வந்து உள்ளாட்சியில் வந்து உறுப்பினராக தலைவராக இன்றைக்கி இருக்காங்கன்னா யாருக்கு நன்றி சொல்லலாம்? அவங்களாம் அம்மாவுக்கு தான் நன்றி சொல்லலாம். அவங்களால தான் இன்றைக்கி வந்து ஆனது இது இல்லையா? அப்புறம் பார்லிமெண்ட்டில் முப்பத்தி மூணு சதவீதம் கொண்டு வந்தாங்க, அன்றைக்கி கிழிச்சு போட்டாங்க. அன்றைக்கி நம்முடைய ஆதரவோடு வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் வந்து இது பண்ணாங்க இல்லையா, ஆதரவு கொடுத்த காலகட்டத்தில் அன்றைக்கி அதை வந்து அவர் திரு தம்பிதுரை தான் மூவ் பண்ணார் அன்றைக்கி அம்மா சொல்லி. அதை வந்து எதிர்கட்சிகளும் அன்றைக்கி கிழிச்சு போட்டாங்க. முப்பத்தி மூணு சதவீதம் அங்கேயும் கொண்டு வரதுக்கு எல்லா வித முயற்சி எடுத்தாங்க. அதுபோல் உமன் கமாண்டோ ஃபோர்ஸு அப்புறம் உமன் போலீஸ் ஸ்டேஷனு, இப்படி அடிக்கினே போகலாம். அப்புறம் மகளிருக்கு வந்து இல்லத்தரசிகளோட சுமை குறைப்பதுக்கு மிக்சி கிரைண்டர், ஃபேனு. ஸோ எந்த அளவுக்கு ம அதாவது கிராமப்புறங்களில் வந்து மகளிர் வந்து ஒரு சுய உதவி குழுக்கள் மூலம் வந்து ஒரு அவங்க வந்து ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்டாக ஒரு சுயமரியாதை இருக்கணும் அப்படின்ற அடிப்படையில் வந்து சுய உதவி குழுக்களையும் அதிகமாக கொண்டு வந்து அவங்களும் வாழ்க்கை முன்னேற்றணும். ஆடு மாடு கோழி வந்து தான் வளர்க்கு வளர்த்து அவங்களோட கிராம பொருளாதாரத்தில் மகளிர் முக்கிய பங்கு அதுக்கும் வந்து பண்ணாங்க. இது மாதிரி எவ்வளோ விஷயங்கள் சொல்லலாம். மகளிர் மட்டும் இல்லை, எல்லாமே இளைஞர்கள், அதே போன்று வயதானவர்கள். அது ஓய்வூதியம் ஆயிரரூவா ஆக்குனது யார்? அம்மா தானே ஆக்குனாங்க ஆயிரரூவா. அது மாதிரி வயசு வயதானவர்களுக்கு எல்லாருக்குமே ஓய்வூதியம், இப்படி எல்லாமே கொடுத்து வா தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு எல்லா வித நன்மை செய்தவர்.
குறிப்பா வந்து பள்ளி மாணவர், மாணவிகள் அப்புறம் வந்து இளைஞர்கள் குறிப்பிட்டீங்க. அவங்களுக்காக வந்து அம்மா வந்து ரொம்ப மெனக்கெடுவாங்க அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். இரண்டு, மூணு திட்டங்கள வந்து சொல்ல முடியுமா உங்களுக்கு?
அதுதான், அதாவது ஒரு ஒரு குழந்தை பிறந்ததுன்னா பிறந்ததுலேருந்து அவங்க வந்து கடைசி காலம் வரல பிறந்தா எல்லா உதவி. இப்போ ட்ராப் அவுட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடாது. எல்லாமே உயர்கல்வியில் வந்து அதிகமான அளவுக்கு வந்து அன்றைக்கி தானே வந்து உயர்கல்வியே ஒரு எட்டாக்கனியாக இருந்தது அந்த காலகட்டத்தில். அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை உயர்கல்வியை வந்து அதிகமான அளவுக்கு வந்து அது சதவீதத்துக்கு கிட்டத்தட்ட ஐம்பது, அம்மா காலத்தில் ஐம்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே போயிடுச்சு. அப்போ போச்சுன்னா அப்போ அவங்களுக்கு என்ன கஷ்டம்? சைக்கிள் கொடுத்தாங்க, லேப்டாப் கொடுத்தாங்க. அதே போல் வந்து ட்ராப் அவுட்ஸு ட்ராப் அவுட்ஸ்னால் நம்ம ப்ளஸ் ஒன் இப்போ டென்த்து படிச்சுட்டு ப்ளஸ் ஒன் போய்ட்டு சில பேர் அதை பள்ளிக்கூடத்துக்கு கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப்பு. ஸோ இதை மாதிரி வந்து எல்லாமே ஒரு ஒரு முன் ஒரு முற்போக்கான எல்லா திட்டங்களையும் வந்து கொண்டு வந்து அந்த இளைஞர் சமுதாயத்தில், குறிப்பாக வந்து பள்ளிக்கூட மாணவ மாணவி சமுதாயத்தில் ஒரு படிக்கலான்ற அந்த ஆர்வத்தையும் கொண்டு வந்து என்ன அட்லஸு, ஃப்ரீ புக்ஸு, ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து இது எல்லாமே வந்து எதுவுமே வந்து வெளியே வாங்க தேவையில்லை. உங்கள் குழந்தைய நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துனா எல்லாம் ஃப்ரீ அப்படின்ற அளவுக்கு வந்து யார் கொண்டு வந்தது? அம்மா தான் கொண்டு வந்தது.
அ அம்மா இப்ப இருந்தா அவங்கள்ட்ட எதனா ஒண்ணு கேட்கணும், இல்ல சொல்லணும்னு நினைக்கணும்னா என்ன சொல்வீங்க சார்?
இன்னும் வந்து ஒரு நூறாண்டு காலம் வாழ்ந்துருக்கணும் அம்மா, தமிழ்நாடு வந்து மேம்பட்டிருக்கணும், அதான் என்னுடைய ஆசை. ஆனால் காலம் நம்மிடந்து பறிச்சிடுச்சு. அதனால் அம்மா நீங்கள் வந்து இல்லைன்னா கூட இல்லையா, நீங்கள் மறைந்திருக்கக்கூடாது. இன்னும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நூறு வருஷம் வாழ்ந்துருக்கணும். வாழ்ந்திருக்க சூழ்நிலை தமிழ்நாடு ஒரு ஏற்றம் பெறுகின்ற அந்த ஒரு காட்சியை உங்களோடு சேர்ந்து நானும் வந்து ஆனந்தமாக பார்க்குற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அது வந்து உங்கள்கிட்ட நான் கேட்டிருக்க கேட்க வேண்டியிருக்கு, அது கேட்குறேன். ஆனால் இன்றைக்கி காலம் பறிச்சுட்டு தான் எனக்கு வந்து மிகுந்த ஒரு மனவேதனை தர விஷயம்.
அம்மா குறித்து பல நினைவுகள பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா, நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.